வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு வந்திருக்க தொகுதி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தோட thiruvidaimaruthur தொகுதி. இந்த தொகுதியில் தான் நம்ம இப்போ election dummy election but public opinion நம்ம பண்ண போகிறோம். இந்த தொகுதியோட எலெக்ஷன் ஹிஸ்டரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக நடந்த 11 எலெக்ஷன்ஸில் வந்து 7 முறை வந்து DMK வும், 2 முறை ADMK வும், 2 முறை காங்கிரஸும் ஜெயிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி லாஸ்ட் 3 டைம்ஸும் கோவிச்செழியன் அவர்கள், கோவிச்செழியன் யாருன்னு பார்த்தோம்னா DMK வோட எம்எல்ஏ கேண்டிடேட் தான். 3 தடவை வந்து அவர் தான் இங்கே ஜெயிச்சிருக்கார். இப்போ இந்த தொகுதியில் மக்களோட மனநிலை எப்படி இருக்குது, விஜயோட வருகை அப்படிங்கிறது வந்து என்ன இம்பாக்ட்டுங்கிறது ஏற்படுத்த போகுது, DMK வே மறுபடியும் இங்கே ஜெயிக்க போதா இல்லையா அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 2026 சட்டமன்றத்தில் உங்க ஆதரவாக இருக்காங்க.
நான் விஜய் ஃபேன் தான். விஜய்னா ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து. இன்னும் விஜய் படம்னா பார்ப்பேன். ஆனால் எலெக்ஷனுக்குன்னு வர்றது வந்து DMK வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அம்மாலாம் இல்லை, இவங்க வேறு எந்த ஆட்சியும் நல்லா இல்லை. இவங்கன்னா மாதம் பெண்களுக்கு 1000 ரூபா பணம், ஃப்ரீ பஸ்ஸு, இப்போ 3000 ரூபா பணம் எல்லாம் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது இந்த ஆட்சி. அதனால DMK மறுபடியும் வந்தால் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
இப்போ அதிமுகவில் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, மாதம் வந்து 2000 ரூபாயாம், ஆண்களுக்கு பெண்களுக்கு 2 பேருக்கும் ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் மனசு மாறுமா?
அப்படியெல்லாம் இல்லை, இவங்கள பார்த்து தான் அவங்க செய்கிறாங்க. எதுவுமே வந்து ஃபஸ்ட்டு அவங்க செய்யலை. அடுப்புலேருந்து கேஸ்லேருந்து எல்லாமே அதான் கொடுத்தாங்க. அப்போ இவங்கள பார்த்து பார்த்து நம்ம ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக அவங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ண பார்ப்பாங்க. இவங்க ஃபஸ்ட்டு பண்ணனால இவங்களே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
TVK.
திமுக தான் எப்பயுமே.
திமுக தான்.
ஆமாம்,
ஏன்னு சொல்ல முடியுமா?
அவங்க நல்ல நல்ல திட்டம்லாம் கொண்டு வராங்க. மகளிருக்கும் சரி, இளைஞர்களுக்கும் சரி, நல்ல நல்ல திட்டம்லாம் கொண்டு வராங்க.
அதாவது உங்கள் வயசு பசங்க நிறைய பேர் TVK ன்னு சொல்கிறாங்கல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம்
அவருக்கு நிறைய ஆதரவு இருக்குது, இளைஞர்களுக்கு ஆதரவு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ அது உண்மையா இல்லை DMK க்கு தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஃபேன்ஸ் தான், அவங்க ஃபேன்ஸ் தான் ஓட்டு போடுறாங்க.
ஓகே.
அவருக்காக போய் அவங்க பார்க்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அரசியல் ரீதியாலாம் அவங்களுக்கு எதுவும் பண்ண முடியாது. விஜய் வச்சு
கூட்டம் வந்து ஓட்டா மாறாதுன்னு
கூட்டம் வந்து ஓட்டா மாறாது, சாபமாக வேணா போகும், கரூரில் நடந்த மாதிரி.
கண்டிப்பாக TVK தான்.
TVK தான். ஏன் சொல்ல முடியுமா?
தமிழ்நாட்டில் புது மாற்றம் ஒன்று. இப்போ நடக்கிற ஆட்சிலாம் நல்லா இல்லை ஆக்சுவலி சொல்லப்போனால், அதுதான் உண்மை. கண்டிப்பாக புதுசாக ஒரு தளபதி வரட்டும் அப்படின்னு. ஆமாம்.
இப்போ காங்கிரஸ் கூட அவங்க கூட்டணி போவாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் அதை நினைக்கிறீங்க போகணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேணாம் நினைக்கிறீங்களா?
இல்லை, வேணாம், தனியாகவே இருக்கட்டும். இந்த டைம் ட்ரை பண்ணி வரலனாலும் நெக்ஸ்ட் டைம் வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாரு கூடயும் கூட்டணி இல்லாமல் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி
சரி, இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க காங்கிரஸ் வந்தால் பலம் நினைக்கிறீங்களா பலம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக பலமாக இருக்கும். பட் ஆனால் அவங்க ஆல்ரெடி DMK கூட கூட்டணியில் இருந்தாங்கல்ல, வேணாம் அது.
இருந்ததால
ஆமாம், அவரை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட், நோ கமெண்ட்ஸ்.
Seeman ஐ பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆதரவு வந்து ADMK எடப்பாடிக்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஏன்னா திமுக ஆட்சி வந்து ரொம்ப கேவலமான ஆட்சி நடத்திட்டுருக்காங்க. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுலேருந்து மீண்டு வரணுன்னா ஆட்சி மாற்றம் ஏற்படணும். அதனால தான்.
அதனால ஓகே. விஜய் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் வந்து இழுக்கப்படுறாரு, இந்த ஜனநாயக சர்டிஃபிகேட்லாம் தரல அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணியில் வந்து இழுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் இப்போ தானே களத்துக்கு வராரு. அவரோட ஓட்டு சதவீதத்தை காமிச்சு தான் அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். தவிர எடுத்த எடுப்பில் ஒன்றுமே பண்ண முடியாது.
எதிர்கட்சியே யார் வருவா அப்பா?
எதிர்கட்சி வேணால் விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விஜய்.
ஏன்னா இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக அவருக்கு தான் விழுவும்.
அப்போ ADMK ஜெயிச்சதுன்னா எதிர்கட்சியா விஜய் வந்துடுவான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், DMKக்கு ஓட்டு சதவீதம் குறைஞ்சிரும், கண்டிப்பாக வந்துடும்.
மூணாவது இடத்துக்கு போயிருன்னு நினைக்கிறேன்.
என் ஓட்டு திமுகவுக்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
திருமாவளவன் அந்த கூட்டணியில் இருக்கார், அவருக்காக தான் எப்போவுமே போடுவோம். திருமாவளவனுக்காக எப்போவுமே எங்கள் ஓட்டு உண்டு.
இப்போ
எங்கள் ஆதரவு ஃபுல்லாக திருமாவளவனுக்கு தான்.
திருமாவளவன். இப்போ வந்து திருமாவளவன் வந்து எத்தனை தொகுதிகள் வந்து வாங்குவார் இந்த வாட்டி? போன வாட்டி 6 தொகுதி தான் வாங்கினாரு, இந்த வாட்டி எத்தனை தொகுதி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
இந்த வாட்டி ஒரு 10-15 எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறீங்க.
அவங்க என்ன கொடுக்குறாங்களோ, அண்ணன் என்ன பேசுகிறாரோ அதுதான்.
அதுதான். நன்றி.
பிஜேபிக்கு.
பிஜேபி ஏன்னு சொல்ல முடியுமா?
அவங்க நலத்திட்டங்கள்லாம் நல்லா செய்கிறாங்க, ஊழல் செய்யலை அவங்க. அதை யாரும் நிரூபிக்கவும் இல்லை இது வரையும். எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க ஊழல் செய்கிறாங்கன்னா, அதை நிரூபிக்க முடியல.
விஜயகாந்த்.
ஏன் எதனால் விஜயகாந்த் சொல்ல முடியுமா?
எனக்கு அவர் ஆரம்பத்துலேருந்து ரசிகர். படம் நடிக்க கட்சி ஆரம்பித்ததுக்கு முன்னாடி எனக்கு பிடிக்கும்.
விஜயகாந்த் தான். அப்போலேருந்து விஜயகாந்த் தான் போட்டுட்ருக்கீங்க.
அப்போ இருந்த விஜயகாந்த் தான்.
ஓகே. இப்போ வந்து யாரு கூட அவங்க கூட்டணி போகணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு வந்து அவங்க எதில் போகிறாங்களோ அவங்க பின்னாடி நாங்கள் போக ரெடியாக இருக்கோம். நான் இதுன்னு சொல்ல, அந்நியார் வந்து பிரமலார் எது விட்றாங்களோ அவங்க பின்னாடி நாங்கள் போவோம்.
ஓகே, அப்படின்னு.
ADMKக்கு.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ADMK 10 வருஷம் ஆண்ட கட்சி, திருப்பியும் அது வந்தால் நல்லா இருக்கும்னு பார்க்குறோம். ஒரு புதிய கட்சி வந்தால் நல்லா இருந்துச்சு.
10 வருஷம் இருந்தப்ப நல்லா
ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ 6 வருஷம் நல்லா இருந்துச்சு. எடப்பாடியார் இருந்தப்போ 4 வருஷம் நல்லா இருந்துச்சு. திருப்பி அதிமுக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஓகே. இப்போ வந்து அவங்க வந்து இப்போ வந்து அவங்க கூட்டணியில் வந்து யார் யாரெல்லாம் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க கூட்டணி வலிமையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? DMK கம்பேர்
கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி வலிமையாக தான் இருக்கும், வலிமையாக தான் இருக்கும் இந்த வருஷம்.
வலிமையாக தான் இருக்கு. விஜய் யார் ஓட்டை பிரிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் DMK ஓட்டை தான் பிரிப்பார்.
ADMK ஓட்டை, DMK ஓட்டை? ADMK மேலே எதுவும் சாதகம் நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் ஓட்டை சுத்தமாக எடுத்துருவார், DMK ஓட்டை பிரிப்பார்.
DMK ஓட்டை.
ஆதரவு இப்போ நல்லபடியாக நடக்கிற ஆட்சி. முக்கியமாக இந்த 3000 பணம் கொடுத்தது சிறு மக்கள், இயல்பான மக்களை நல்ல மகிழ்ச்சியாக திட்டம் போட்டு செஞ்சுருக்காரு. மிக்க தமிழ்நாடு பூரா இந்த பொங்கல் மிக சிறப்பாக ஓடிச்சு.
நல்லா
அதில் ஒரு வகையில் அவருக்கு பாராட்ட வேண்டிய விஷயம். அவர் வரத்தில் ஒரு இது ரெண்டாவது அனுபவசாலி, அரசியல் ரீதியில் அனுபவசாலி. அதனால் மீண்டும் அவர் வந்தால் இந்த ஆட்சி நல்லா இருக்கும்னு நான் கருதுறேன்.
காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, இப்போ வந்து அவங்க TVK கூட போயிடுறேன் அப்படிங்கிறாங்களே, போயிட்டா அப்படி DMK க்கு வந்து பலம் குறையும்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எங்கள் ஊரை எடுத்துக்கிட்டிங்கன்னா வார்டுக்கு வார்டு பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் ஊரில் 15 வார்டு, 15 வார்டில் எடுத்திங்கன்னா ஒரு வார்டில் 5 ஓட்டு 10 ஓட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் பெரிய பாதிப்பாக ஏற்பட்டால் தான் எங்களுக்கு தெரியல.
அதிமுக வந்து இது ஃப்ரீயாக வந்து இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பஸ்ஸுன்னு சொல்லி ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது எல்லாருக்கும் கொடுக்குற வாக்குறுதி. வந்தபோது பார்த்துக்கோன்னு தான், வந்தால் பார்த்துக்கோ, வரலன்னா போயிடுவோம். இதுதான் எல்லாரும் எல்லா நாட்டும் நடக்கிற சமாச்சாரம். இவரும் சொல்கிறாரு. அது வந்து வர்றதை அதை ஆண்டவன் செயல், வந்தால் தானே செய்யப்படுறாரு.
திமுகவுக்கு தான்.
திமுக தான். ஏன்னு சொல்ல முடியுமா?
நல்லா செய்கிறாரு, மக்கள் நிறையா செய்கிறாரு. இதுவரை யாரும் செஞ்சதே இல்லை. ஆனால் ஸ்டாலின் ஐயா வந்து நிறையா செஞ்சிட்ருக்காரு எல்லாருக்கும். ஏதாவது குறைனா உடனே நிவர்த்தி பண்ணுறாரு. மக்கள் நல்ல பேர் வாங்கிட்டார். அதனால் இந்த ட்ரிப்பு எங்கள் ஊரில் எங்களை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை திமுக தான் ஓட்டு. எங்கள் குடும்ப ஓட்டு திமுக தான்.
இப்போ வந்து எதிர்கட்சியாக யார் வருவா? திமுக ஜெயிக்குங்கிற பட்சத்தில் எதிர்கட்சி யார் வருவா?
எதிர்கட்சி எடப்பாடி தான் வருவார்.
விஜய்க்கு வாய்ப்பு இருக்கா?
விஜய்க்கு வாய்ப்பு இல்லை.
ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவர் வந்து இப்போ வந்து ஒரு கற்றுக்குட்டி தான், அரசியல் அனுபவம் கிடையாது.
ஆ ஆ அதனால வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க.
அந்த அந்த வாய்ப்பு அவர்கிட்ட கிடையாது. ஏன்னா பேச்சு இல்லை அவர்கிட்ட.
ம்.
சரி, ரெண்டாவது அவருக்கான பக்கபலம் ஆள் இல்லை அவர்கிட்ட.
ஆ.
தெளிவான சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவர் வந்து குழப்புறாங்க விஜயை.
ம். ம்.
அவர்கிட்ட தெளிவாக மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு ஆள் இருக்கணும்.
ம்.
தெளிவாக பேசி இப்படி வா அப்படிலாம் சொல்லணும் விஜய்க்கு. அந்த மாதிரி ஆள் விஜய்கிட்ட இல்லை.
யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், சரி, அவர் அரசியல் கொண்டு வரணும்னா ஒரு திறமையான ஒரு ஆள். அவர் சொல்கிறபடி விஜய் கேட்டால் அவர் திறமையாக வரலாம்.
ம்.
ஆனால் அனுபவம் இல்லாதெல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு யாரை பேச்சை கேட்டு விஜய் ஆறாரு, அது தவறு.
ம்.
நல்லா முக்கியமான பிரமுகர். இப்போ இவர் பேருக்கு செங்கோட்டையன், அதெல்லாம் எடுபடாது.
ம்.
இவருக்கு நெருங்கிய நண்பர் விஜய்க்கு. அவர் நல்ல தெளிவான ஒரு அரசியல் வச்சுக்கிட்டா தான் விஜய் வர முடியும். அது வரைக்கும் எதிர்கட்சி வாய்ப்பு கிடையாது விஜய்.
கிடையாதுன்னு நினைக்கிறீங்க. சரி, இப்போ வந்து எடப்பாடி என்ன அறிவிச்சிருக்காருன்னா, ஆண்களுக்கும் பஸ்ஸு ஃப்ரீ, பெண்களுக்கும் பஸ்ஸு ஃப்ரீ, மாதம் 2000 ரூபா மகளிர் உதவித்தொகைன்னு அறிவிச்சிருக்காரு. அது வந்து எந்த விதத்தில் இப்போ வந்து ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு தேர்தல் வாக்குறுதியை நம்ம பார்க்கலாமா? அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அதை?
அது வந்து நடைமுறைக்கு வர வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா இவர் மாதம் மாதம் போடுறார் ஸ்டாலின்.
வாய்ப்பு இல்லை. ஆ.
ஆனால் சொல்லுவார், இப்போ வந்து இது மகாராஷ்டிராவில் பாருங்க 10,000 சொன்னார் மோடி, கொடுக்கல.
ம்.
2 மாதம் கொடுத்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் சொல்லுவார் 2000 மாதம்னு, கொடுக்க. ஏன்னா இப்போயே ஃபுல்லாக டம்மாக இருக்குது ஸ்டாலின் ஆட்சியில்.
ம்.
இவர் எப்படி கொண்டு வர? கொண்டு வர வாய்ப்பே கிடையாது. 2000 சொல்கிறாரு, ஆனால் நடைமுறைக்கு வராது.
ம். நடைமுறைக்கு வராதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
3 மாதம் 4 மாதம் கூட அவர் சரி.
ஓகே. அப்போ அது ஏதாவது இம்பேக்ட் வரும்னு நினைக்கிறீங்களா? இந்த ஓட்டு போடுறதுல அது ஏதாவது அவர் பாதிப்பை ஏற்படுத்துவாரா அந்த அறிக்கைங்கிறது?
அது சில பேர் படித்தவங்களாக தான் புரிஞ்சுப்பாங்க, படிக்காதவங்க போட்டு வச்சுங்க அது தவறு.
ஆ. ஆ.
இப்போ சொல்கிறார் ஆண்கள் இப்போ இவரே இப்போ தடுமாறுறாரு, இலவசம் கொடுத்துட்டு போக்குவரத்து வசதி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஏதோ அரசு அறிவு செஞ்சுருக்காரு. ஆனால் திமுக சொன்ன வாக்கு நிறைவேற்றிட்டு இருக்காங்க. ஆனால் சொன்ன வாக்கு நிறைவேறாது. அவர் சொன்னதெல்லாம் செய்யலைங்க.
ம்.
போன ட்ரிப்பு எதுவுமே அவர் செய்யலை போன எடப்பாடி.
ம். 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 எடப்பாடி சொல்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா அவர் சொல்லுவார், பார்த்து சொல்லுவார், ஆனால் நடைமுறைக்கு. ஆனால் அவர் டெல்லி காலில் போச்சு, மோடி காலில் விழுந்தாலும் வாங்கலாம். ஆனால் மோடி என்ன நினைக்கிறாரு, நம்ம வாங்கணும் அவர் பார்க்குறாரு.
TVK
ஏன்னு சொல்ல முடியுமா?
புதுசாக ஒரு ஆள் வரணும், மாற்றம் எதிர்பார்க்குறோம்.
இப்போ இருக்கிற ஆட்சியில் என்ன இதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இருக்கிறது அப்படியே தான் இருக்குது. புதுசாக தளபதி வந்தால் கொஞ்சம் மாறணும்னு நினைப்பு தான் எல்லாருக்கும் உள்ளது. அது 2026 கண்டிப்பாக மாறும்.
இப்போ வந்து எடப்பாடியோட வாக்குறுதியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க 1000 ரூபா கொடுத்தாங்க, இவங்க 2000 ரூபா கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அது மக்கள் பணம் தானே எடுத்து கொடுக்குறாங்க.
ஆண்கள் பெண்கள் பஸ் எல்லாமே கிடைக்குன்னு இருக்காங்க.
ஆமாம், அது ஃப்ரீ பஸ்ஸுங்கிறது பெண்களுக்கு கொடுக்குறாங்க, இவங்க ஆண்களுக்கு சேர்த்து கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
அது அது எலெக்ஷன்ல பெருசா
மற்றபடி அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது நம்ம வரி பணத்தில் தானே கொடுக்க போகிறாங்க.
சாத்தியம் நினைக்கிறீங்களா?
அது சாத்தியம்னா திருப்பி நம்ம வரியிலேருந்து ஏற்றுவாங்க.
ஓகே.
நம்ம வாங்குற பொருள்லேருந்து எல்லாமே ஒன்று ஒன்றா வரி ஏற்றுவாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரீ கொடுத்துட்டு இப்போ திருப்பி விலைவாசி ஏறிட்டு தான் இருக்கும். ஏற்கனவே பெட்ரோல் 45 ரூபா 50 ரூபா இருந்துச்சு, இப்போ 103 ரூபா வந்துச்சு. எலெக்ஷன் அப்போ குறைக்கிறேன்னு சொன்னாங்க, இப்போ எதுவுமே குறைக்கவே இல்லை.
இப்போ அது மத்திய அரசும் காரணமா மாநில அரசு காரணமா?
ரெண்டுமே சேர்ந்து அப்போ ஜிஎஸ்டி போட்டாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் 3%, சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டாங்க. இப்போ எதுவுமே வரி இல்லாமல் எல்லாமே வரி சேர்த்து தான் வாங்குகிறோம். திருப்பி ஆனால் எல்லாம் விலைவாசி ஏறி தான் இருக்குது.
இப்போ எடப்பாடி இப்படி சொன்னது வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ல வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா வேற கட்சிக்கு?
அப்படி கிடையாது, அவங்கவுங்க இது சொல்லியிருக்காங்க கருத்து, மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. அப்படியே போட்டுற வேண்டியதான்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து திமுகவில் தான் இருக்கிறேன் நான்.
ம். ம்.
எங்கள் ஏரியா வந்துட்டு திமுக கோட்டை.
ம்.
இந்த தஞ்சை மாவட்டத்தில் வந்து ஒரு 6 தொகுதி, மேக்சிமம் 6 தொகுதி திமுக கோட்டை தான் அது. எப்படியும் நாங்கள் தான் 2026 நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்.
இப்போ வந்து விஜய் வந்திருக்கார்ல, இப்போ வந்து விஜய் வந்து ஒரு தனிச்சு நிற்கிறாரு.
ஓகே.
இப்போ வந்து அவரோட ஜனநாயகனுக்குலாம் சர்டிஃபிகேட்லாம் தரல வேற. காங்கிரஸும் வந்து என்ன சொல்றது, விஜய் கிட்ட போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்குல்ல.
ஓகே.
ஸோ அதெல்லாம் வந்து DMK பாதிக்குமா?
இல்லை சார், காங்கிரஸ்லாம் இப்போ வந்து விஜய்கிட்டலாம் போக மாட்டாங்க. சும்மா பேசிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர்த்து அதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அது.
ம்.
ஏன்னா காங்கிரஸுக்கு வந்துட்டு எங்களுடைய சப்போர்ட்டு தான் மேல் இடத்துல.
ம். ம்.
இங்கேருந்து நாங்கள் எத்தனை தொகுதி போயிட்டுருக்கோம்? 40 தொகுதி போயிட்டுருக்கோம். 40 தொகுதி போகாட்டி காங்கிரஸே இல்லை.
ம். எம்பியா சொல்லிட்டு இருக்கு.
எம்பிலேருந்து நாங்கள் 40 தொகுதி போகிறோம் சார். எம்பி 40 தொகுதி நாங்கள் போகிறோம். இங்கேருந்து நாங்கள் போகலன்னு வச்சுக்கோங்க, அங்கே காங்கிரஸுக்கான ஒரு சரியான ஒரு இது கிடையாது எங்களுக்கு.
ம்.
அதனால வந்துட்டு அவங்க வந்து நாங்கள் பெருசாக நாங்கள் இது பண்ணல சார்.
ம். ம்.
அவங்களோட இருக்கிறது இப்போ இல்லாதது வந்து அவங்களோட உரிமை. அதை வந்து நாங்கள் வந்து அதை நாங்கள் இது பண்ண விரும்பலை நாங்கள். ஓகேங்களா?
இருந்தாலும் இல்லாட்டியும் DMK பலமோட இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் சார், கண்டிப்பாக.
ம்.
வேறு யாரையும் நம்பி நாங்கள் இப்போதைக்கு இல்லை.
நம்ம ஆதரவு வந்து பழனிசாமிக்கு தான்.
ஏன் எதனால சொல்ல முடியுமா?
என்னென்னா அவர் வந்து இன்றைக்கி வந்து இருக்கிறதுல 10 லட்சம் கோடி கடனில் இருக்குது தமிழ்நாடு. அவர் இருக்கக்குள்ள 5 லட்சம் கோடி தான் கடனில் இருக்குது. இவங்க எல்லாமே இனாமாக வந்து கடனில் வாங்கி வாங்கி தான் கொடுக்குறாங்க. அந்த கடன் பூரா ஜனங்க தலையில் தான் விழும். எங்கள் தலையிலையும் வர வர ஜெனரேஷன் தலையில் தான் விழும்.
இப்போ பழனிசாமி வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு, மாதம் 2000 ரூபாயும் ஆண்கள் பெண்கள் 2 பேருக்கும் ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? அவங்க எப்படி ஆட்சி செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு தெரியலல்ல.
இல்லை, கடன் மறுபடியும் ஏறிடாதா?
அதுதான் அவங்க சொல்கிறாங்க, அவங்க திறமையாக செய்கிறாங்கன்றாங்க. அவங்க எப்படி செய்கிறாங்கன்ற யாருக்கு தெரியும்?
எப்படி செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
புரியலையே. அது வந்து அவங்கக்கிட்ட தான் இருக்குது அந்த சிஸ்டம்.
அவங்ககிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
அந்த எப்படி அவங்க இனாமாக கொடுக்குறன்றாங்களோ அதுக்கு அவங்க ஏதோ ஒரு வழி வகுத்துருப்பாங்க.
யார்கிட்ட இருந்து ஃபண்டு வாங்குவாங்க?
அது புரியல. ஃபண்டு வந்து இருக்க இருக்க கடன் இனாமாக கொடுத்தா இருக்க இருக்க கடன் ஏறும் தான். வேறு எதுலேயோ சொல்லி அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இணக்கமாக இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இணக்கமாக இருக்கக்குள்ள அவங்கக்கிட்ட ஃபண்டு வாங்கி கொடுக்கறதுக்கு வழி இருக்குது.
வழி இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்கிட்ட எந்த அரசாங்கமாக இருந்தாலும் மாநில அரசாங்கம் இணக்கமாக இருந்தால் தான் அங்கேருந்து ஃபண்டு வரும், எந்த நிதியும் வரும். அந்த நிதி வந்தால் தான் அரசு நடத்த முடியும். அதுதான் மெயின்.
சரி, இப்போ ஜிஎஸ்டி இப்போ பணம்லாம் தரலங்கிறாங்களே, இப்போ நான் வர வேண்டிய பணமே தரலங்கிறாங்களே.
இவங்க சொல்கிறாங்க தரலன்னு, நிதி மந்திரி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. யாருக்கு தெரியும்? இப்போ நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் வந்து நாங்கள் கொடுக்குறோம், தமிழ்நாட்டுக்கு வேண்டிய பணம் நாங்கள் கொடுக்குறோம் என்ன அவங்க சொல்கிறாங்க. இவங்க வரலன்னு சொல்கிறாங்க. இது எப்படி யாருக்கு தெரியும்? பொதுமக்களுக்கு என்ன தெரியும்? பொதுமக்கள் டிவி போடுறது தான் பார்க்குறோம், சரி இதுதான் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், அது பார்க்குறோம், அதுதான் சரி தெரியும். ஆனால் அவங்க வந்து ஜிஎஸ்டி நாங்கள் கொடுக்குறோம், தமிழ்நாட்டுக்கு எது வேணுமோ நாங்கள் செய்கிறோம் என்ன அவங்க சொல்கிறாங்க. இவங்க செய்யலைன்றாங்க. இது எப்படி ஜனங்களுக்கு புரிய வைக்கிறது? எப்படி புரியும்? அதால் யார் வந்தாலும் சரி, ஆட்சிக்கு வந்தால் கடன் வாங்காத ஆட்சி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். 10 லட்சம் கோடி 15 லட்சம் கோடி வாங்கினா நாளைக்கு வரி உயர்த்தப்படும்.
TVK.
ஏன்னு சொல்ல முடியுமா?
தலைவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது.
இப்போ வந்து போன முறைலாம் யாருக்கு நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்க?
கூடவே DMK.
ஏன் இந்த மாற்றம்?
கொஞ்சம் மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
எல்லாமே நம்ம மக்கள் தான், நம்ம மாதிரி தான் ஒரு உணர்வு இருக்குது. இருந்தாலும் விஜய் வந்து இப்போ பரபரப்பாக இருக்காருங்கிறப்ப நம்ம தளபதி செஞ்சுருக்காரு, அவரும் செய்ய ஆசைப்படுறாரு. அதனால எல்லாம் நல்லா இருக்குன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். புரியுதா? அதனால மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்கும். நம்ம கையில் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் வாழ்க வளமுடன்.
ஆதரவு வந்து இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 4 ஓட்டு 5 ஓட்டு விஜய்க்கு விழுவோம். மிச்சம் வந்து காங்கிரஸ் எப்படி போகுதுன்னு அதை பார்த்து போடுறது தான் ஓட்டு.
காங்கிரஸ் திமுக கூட போச்சுன்னா?
திமுக போட்டால் போடுறது கிடையாது. திமுகங்கிறதே கிடையாது. திமுக போடவே மாட்டோம். இந்த வாட்டி போன வாட்டி போட்டால் இந்த வாட்டி திமுக கிடையாது. இதான் அண்ணா திமுக போட்டாலும் போடுவோம். ஆனால் இவங்க போடுறது கிடையாது. திமுக போட்டோம்
காங்கிரஸ் வந்து போன முறையெல்லாம் திமுகவோட இருந்தது, அப்போல்லாம் யாருக்கு போட்டீங்க?
போட்டோம். இந்த வாட்டி அளவுக்கு பிடிக்கல, அதனால் வேண்டாம்னு விட்டோம்.
காங்கிரஸ் காங்கிரஸ் அங்கே
நின்னா போடுவான். திமுக கூட்டணியில் நின்று திமுக நின்னா போட மாட்டோம்.
இங்கே திமுக நின்னா போட மாட்டேங்கிறீங்களா?
போட மாட்டோம்.
ஓகே ஓகே சரி. இப்போ வந்து விஜய் கூட போவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா என்ன?
அது ஒன்றும் தெரியலையே, அதுதான் குழப்பத்தில் தானே இருக்குது.
thiruvidaimaruthur டம்மி கவுண்ட் வந்து என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம், வாங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, ஆஸ் யூஷுவல் இது வந்து DMK, இது ADMK, இது TVK, இது NTK. நம்ம இப்போ கவுண்ட் பண்ணி அந்தந்த கிளாஸ்க்குள்ளே போட போகிறோம். ஓகே, இப்போ கவுண்ட் எல்லாமே நம்ம எண்ணி முடிச்சாச்சு. அது அது கிளாஸில் நம்ம போட்டாச்சு. என்னென்னதை நோட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நோட் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு ஒரு கட்சியாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். எப்பவும் போல் நம்ம ஸ்டார்ட் ஆஃப் வித் NTK, ஏன்னா அதுதான் கம்மியாக இருக்குது இந்த தடவையுமே. நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு சீட்டுகள் தான் வந்திருக்கு அதில். ஸோ என்டிகேயோட கவுண்ட்டில் வந்து 20+ ஏஜில் ஒரு ஆதரவு சீட்டும், 40+ ஏஜில் ஒரு ஆதரவு சீட்டும், டோட்டலாக 2 ஆதரவு சீட்டு வந்து என்டிகேக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் இது வந்து 4வது பிளேஸ். ஸோ அதனால் இப்போ இதை ஒருமா எடுத்து வச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் ADMK கவுண்ட் பண்ணி வச்சதை வந்து ஏஜ் வைஸாக உங்களுக்கு நான் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். 18 to 29 வந்து 2 ஆதரவு சீட்டு வந்திருக்கு. 30லேருந்து 39 2 ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. 40லேருந்து 49 ஏஜ் குரூப்பில் 11 ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. 50லேருந்து 59 ஏஜ் குரூப்பில் வந்து 9 ஆதரவு சீட்டுகளும், 60+ ஏஜ் குரூப்பில் ஒரே ஒரு ஆதரவு சீட்டும் வந்திருக்கு. டோட்டலாக பார்த்தோம்னா 25 ஆதரவு சீட்டுகள் வந்து ஏடிஎம்கேக்கு வந்திருக்கு. அதில் 4 ஆதரவு சீட்டுகள் வந்து ஃபீமேல் ஆதரவு. அது மட்டும் இல்லாமல் அந்த 25 ஆதரவு சீட்டுலையுமே பார்த்தீங்கன்னா 7 பிஜேபி ஆதரவு சீட்டுகளும் 2 அமமுக ஆதரவு சீட்டும் வந்திருக்கு. அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்தால் கூட டோட்டலாக ஏடிஎம்கேக்கு மட்டும் 16 ஆதரவு சீட்டுகளும் அவங்க கூட்டணி கட்சிகள்லேருந்து 9 ஆதரவு சீட்டும் வந்திருக்கு. டோட்டலாக 25 ஆதரவு சீட்டு சொன்ன மாதிரி வந்திருக்கு. இதையும் இப்படி எடுத்து இப்படி வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம கவுண்ட் பண்ணி வச்ச DMK கவுண்ட்டை சொல்ல போகிறேன். DMK ஆதரவு சீட்டில் 18லேருந்து 29 ஏஜ் குரூப்பில் 2 ஆதரவு சீட்டுகளும், 30லேருந்து 39 ஏஜ் குரூப்பில் 9 ஆதரவு சீட்டுகளும் வந்திருக்கு. 40லேருந்து 49 வந்து 10 ஆதரவு சீட்டுகளும், 50லேருந்து 59 வந்து 4 ஆதரவு சீட்டுகளும் வந்திருக்கு. 60லேருந்து 69 3 ஆதரவு சீட்டுகளும், 70+ ஏஜ் குரூப்பில் வந்து 1 ஆதரவு சீட்டும் வந்திருக்கு. டோட்டலாக பார்த்தோம்னா 29 ஆதரவு சீட்டு வந்திருக்கு. அதில் 6 ஆதரவு சீட்டு மட்டும் பெண்களோட ஆதரவு சீட்டு. எப்போவுமே 40லேருந்து 59 தான் டிஎம்கேக்கு வந்து அதிகமாக வரும். thiruvidaimaruthur தொகுதியை பொறுத்தவரையும் மட்டும் 30லேருந்து 49 வந்து டிஎம்கேக்கு இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு போயிடலாம். இதை எடுத்து எப்படி ஃபைனலாக வந்து டிவிகேவோட கவுண்ட்டை வந்து சொல்ல போகிறேன். TVK கவுண்ட்டில் 18லேருந்து 29 ஏஜ் குரூப்பில் 12 ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. 30லேருந்து 39 ஏஜ் குரூப்பில் 7 ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. 40லேருந்து 49 ஏஜ் குரூப்பில் 5 ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. 50லேருந்து 59 வந்து 4 ஆதரவு சீட்டுகளும், 60+ ஏஜ் குரூப்பில் 1 ஆதரவு சீட்டும் வந்திருக்கு. டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா டிவிகேக்கும் இந்த வாட்டி 29 ஆதரவு சீட்டுகள் தான் வந்திருக்கு. ஆனால் 29 ஆதரவு சீட்டில் 11 பெண்களோட ஓட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஎம்டிகே வந்து இன்னும் கூட்டணி டிசைட் பண்ணாததால் அவங்களுக்கு ஒரு ஓட்டு வந்திருக்கு. 60+ ஏஜ் குரூப்லேருந்து ஒரு ஓட்டு வந்திருக்கு.
அவங்க ஒன்றும் கூட்டணி வந்து டிசைட் பண்ணாததால இது வந்து நாங்கள் எந்த இடத்துலையுமே வைக்கல, DMKன்னு சேர்க்கல, ADMKன்னு சேர்க்கல. மோஸ்ட் ப்ராப்ளி அவங்க DMK இல்லை ADMK தான் போவாங்க. இன்கேஸ் அவங்க DMK போயிட்டாங்க அப்படின்னா thiruvidaimaruthurல 30 ஆதரவு சீட்டுகளோட அவங்க தான் முதல் பிளேஸ். இல்லைனா TVKவும் DMKவும் thiruvidaimaruthur தொகுதியில் நாங்கள் எடுத்த டம்மி எலெக்ஷனில் வந்து டை ஆகுது. ஓகே, ஃபைனலி வந்து thiruvidaimaruthur தொகுதியில் நாங்கள் 86 சாம்பிள்ஸ், நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே போட்டுக்கிறத 86 சாம்பிள்ஸ் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, TVK பொறுத்தவரையும் ஒரு கோர் பெண்கள் ஓட்டு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அந்த பெண்கள் ஓட்டு அப்படிங்கிறது 18 to 30க்குள்ளே ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படியே அங்கிட்டு போயிட்டு DMK சைட் போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த 30+, அதாவது 30+ கூட இல்லை, 40+ இருக்கிற வந்து பெண்கள் வந்து நிறையா வந்து DMKக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு இதை வந்து நாங்கள் எல்லா டெல்டா தொகுதியும் நாங்கள் பார்த்தோம், thiruvidaimaruthurலையும் நாங்கள் பார்த்தோம். ஆக்சுவலாக ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது பார்த்தோம் அப்படின்னா நிறைய பெண்கள் ஓட்டு ADMKக்கு இருந்துச்சு அப்படின்னு ஒரு வந்து எப்போவுமே சொல்லுவாங்க. நிறைய பெண்களும் வந்து ஜெயலலிதாக்காகவே வந்து ஓட்டு போட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ADMK பொறுத்தவரையும் வந்து பெண்கள் ஓட்டு வந்து ஸ்ப்ளிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு நம்மளால் பார்க்க முடியுது. அது வந்து DMKக்கும் 18 to 30 group, 30+ age group TVKக்கு வந்து ஆப்வியஸாக சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் இருக்கிற 40+ ஏஜ் குரூப் வந்து பயங்கரமாக வந்து DMK சைடு போன மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஸோ அது ஒரு பயங்கர ஸ்ப்ளிட் வந்து இங்கே இருக்குது. ஒரு ஓட்டு வந்து அப்படியே DMK சைடு போன மாதிரி ஒரு லைட்டாக தெரியுது. இது வந்து எந்த அளவுக்கு எலெக்ஷன் ரிசல்ட் தெரியும் அப்படிங்கிறது நம்ம எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நாங்கள் எடுத்த வரையும் ADMKயோட ஓட்டு அப்படிங்கிறது கோர் பெண்கள் ஓட்டு அப்படிங்கிறது DMK சைடு போயிருக்கு அப்படிங்கிறது தான் எங்களோட நாங்கள் பார்த்த வரையுமே கொஞ்சம் தெரியுது எங்களுக்கு. ஸோ எலெக்ஷன் வர வரைக்கும் நாம் வெயிட் பண்ணி பார்ப்போம் இதோட ரிசல்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. thiruvidaimaruthur தொகுதி இதோட முடிஞ்சு நெக்ஸ்ட் ஒரு டெல்டா தொகுதியோட உங்களை வந்து நெக்ஸ்ட் வந்து சந்திக்கிறோம். Keep supporting us. இன்னும் இன்னும் மேலே மேலே நல்ல ஒரு கண்டென்ட்டோட வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். Bye bye.